பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கவங்க வார வாரம் எப்படி வித்தியாசமா விளையாடுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனா பிக் பாஸ் வார வாரம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கண்டென்ட் தான் கொடுக்குறாரு. இந்த வாரம் நாமினேஷன் பண்றதுல ஒரு வித்தியாசமா நீங்க யார் முன்னாடியும் வந்து பேர் சொல்ல தேவையில்ல, கரெக்டா வெளியே போகக்கூடிய அந்த டோர் கிட்ட நின்றுட்டு நீங்க யாரை ரெண்டு பேரை வந்து நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை பேப்பர்ல எழுதி கசக்கி வெளியே தூக்கி எறிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரிதான் எல்லாரும் யார் யாரை நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கான ரீசன் அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த பேரை எழுதி பேப்பரை கசக்கி வெளியே போடுறாங்க. அதன் மூலியமா யார் யாரு அடுத்த வாரம் நாமினேஷன்ல வராங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். எனக்கு இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் டைரக்ட் நாமினேஷன் வைக்கும்போது கசகசப்பு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம தனியா போய் சொல்லும் போதும் அவ்வளோ இல்லை. ஆனா இந்த முறை இது வித்தியாசமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீக்கெண்ட்ல சாட்டர்டே எபிசோட ஒரு பக்கெட்டை வச்சு ஃபுல்லா முடிச்சுட்டாங்க. சண்டே எபிசோடு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா சாட்டர்டே எபிசோடுக்கு சண்டே எபிசோடு ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. அதுல முக்கியமா பிரஜனை வெளியே அனுப்புனது கொஞ்சம் அன்ஃபேரா தான் இருந்தது. பிரஜன் வந்த முதல் வாரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவர் வந்து ரொம்ப தப்பு தப்பா தான் பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப சவுண்ட் விட்டு பேசுறது, பேப்பர் ரவுடி அப்படின்ற பேரெல்லாம் வாங்கினாரு. அந்த டைம்ல அவர் வெளியே அனுப்பிச்சிருந்தா கூட ஓகே, அவர் பண்ணதுக்கு வெளியே அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் வந்து விஜய் சேதுபதி சொன்னதை கேட்டு அடுத்த ரெண்டு வாரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேம் நல்லா ஆடின மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா பிரஜன் எல்லா இடத்துலயும் ஒன்னா இருந்து பேசுற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து சாண்ட்ரா கொஞ்சம் இந்த எந்த இடத்துல டவுன் ஆறாங்களோ அந்த இடத்துல கூட பிரஜன் வந்து அவங்களுக்கு வந்து சமாதானப்படுத்துற மாதிரி எல்லாம் போகாம அவ கேம் அவ ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. இந்த ரெண்டு வாரமும் பாத்தீங்கன்னா பிரஜன் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா உள்ள ஒண்ணுமே பண்ணாத ஒரு சிலர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்கிற பட்சத்துல பிரஜனை எதுக்கு வெளியே அனுப்புனாங்க அப்படின்றது சுத்தமா புரியல. இது வந்து அன்ஃபேர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இந்தியில போன பிக் பாஸ்ல ஸ்ருதிகா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தவங்க போனாங்க. அது யார் தெரியுங்களா? நடிகர் தேங்காய் சீனிவாசன் அவர்களுடைய பேத்தி தான். அவங்க வந்து குக்கு வித் கோமாளியோட வின்னர் கூட ஒரு ரெண்டு சீசனுக்கு முன்ன. அவங்க வந்து இந்தி பிக் பாஸ்ல போயிட்டு அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்தி நல்லா பேசுவாங்க. எந்த ஒரு டாபிக் கொடுத்தாலும் எந்த ஒரு கேம்லயும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய இந்தி பிக் பாஸே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாராட்டினாரு. ஆனா அங்க வந்து அவங்க டைட்டில் வின் பண்ணல. ஆனா அவங்க பங்கேற்றுக்கிட்ட வரைக்கும் ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்ருதிகா அங்க போயிருக்காங்க அப்படின்றதுக்காகவே நிறைய தமிழ் சேனல்ல அந்த பிக் பாஸோட ரிவ்யூ எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. எந்த இடத்துலயும் ஸ்ருதிகா எனக்கு பாஷை தெரியல அப்படின்னு சொன்னது கிடையாது, இந்த கேம் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொன்னது கிடையாது, தேவையில்லாம அழுது அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணதே கிடையாது. அதுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்ல கலந்துக்கிட்ட ஒருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ஷா வந்து பண்ணும்பொழுது அவரை சமாதானப்படுத்தி அந்த இடத்துல பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ருதிகா தான். அவ்வளோ நல்ல ப்ளே பண்ணாங்க. அது மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு வந்து தமிழ் பிக் பாஸ்ல போட்டா எவ்வளோ நல்லா இருக்கும். இங்க இருந்து போய் நம்ம பேரை காப்பாத்தின மாதிரி பண்ணாங்க. ஆனா இந்த பிக் பாஸ்ல பாருங்க, முக்கியமா நான் ரம்யாவை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாதுன்றாங்க, ஆனா தமிழ் நல்லா தான் பேசுறாங்க. ஆனா எந்தெந்த இடத்துல அவங்கள கார்னர் பண்றாங்களோ அந்தந்த இடத்துலலாம் எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொண்டு வந்து அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு தான் பாத்துட்டு இருக்காங்க. தமிழ் பிக் பாஸ் கிட்ட சொல்லக்கூடிய ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பிக் பாஸ்லயாவது தமிழ் தெரிஞ்சவங்களா பார்த்து நல்லா செலக்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா எனக்கு பாஷை தெரியல, அதனால விளையாட முடியல, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்றவங்களெல்லாம் வச்சுட்டு எப்படிதான் நீங்க இதை ஓட்டிட்டு இருக்கீங்களோ தெரியல. பாக்குற எங்களுக்கும் ரொம்ப எரிச்சலா தான் இருக்கு. அதுவும் இந்த முறை பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதம் சும்மா எல்லாருமே மிச்சம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிக் பாஸ் இந்த சீசன்ல திவாகர் வந்து ஒவ்வொரு முறை ரீல்ஸ் பண்ணும்பொழுது நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் அவர்லாம் எத்தனை வாட்டி சொன்னாரோ அதை விட அதிகமா வெளியே இருக்கக்கூடியவங்க வீடியோ எடுத்து போடும்போது நம்ம நடிப்பு அரக்கி நடிப்பு அரக்கின்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கு கொடுத்துருக்க பேரு தப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நேத்து பிரஜனோட பேர் எடுத்து காமிச்ச உடனே அவங்களோட நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு, ஆஹா இன்னைக்கு ஒரு சூப்பரான சம்பவம் இருக்கு அப்படின்ட்டு. உடனே திவ்யா போய் தண்ணிலாம் கொண்டு வந்து வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போன முறை மாதிரி மயக்கடிச்சு விழுந்துட்டா என்ன பண்றது அப்படின்ட்டு. அழறாங்க அழறாங்க அப்படி அழறாங்க. நீ எதை தப்பு பண்ணிட்டு வெளியே போய் பார்த்தாதான் தெரியும், கெரியர் ஸ்பாயில் ஆயிட போகுது. சரி ஓகே, அதெல்லாம் கூட ஓரளவு பரவாயில்ல. ஆனா இந்த வீட்டுக்குள்ள வரும்பொழுது ரெண்டு பேருமே விளையாடுறதுக்காக தான் வந்திருக்காங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தரா தான் வெளியே போக போறாங்க. ரெண்டு பேரையும் ஒன்னா உள்ள அனுப்புன மாதிரி வெளியே அனுப்ப போறது கிடையாது. அதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க. என்னவோ அவர் வீட்டுக்கு தான் போறாரு. ஆனா அவங்க அழறத பார்த்தா அந்த சூழ்நிலையே வேற மாதிரி காமிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, வெளியே கடைசியா கிளம்பக்கூடிய டைம்ல அவரை விட்டுட்டு இவங்க வெளியே ஓடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இயல்பாவே இல்லை. பார்க்கறதுக்கு ரொம்ப என்ன சொல்றது எரிச்சல் மூட்டுற மாதிரிதான் இருந்தது. சாண்ட்ரா பண்றது அழறாங்க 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 அப்படி அழறாங்க. எங்க அவ வெளியே போனா நீங்க நல்லா விளையாடி ஸ்கோர் பண்ணுங்க, அதுல உங்களோட கேமை காமிங்க, அழுது என்னத்தை ஸ்கோர் பண்ண போறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. இதுல வேற பிரஜன் கிட்ட சொல்றாங்க, நீ என்னை விட்டு போயிட்டீன்னா அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்ன நல்லா டார்கெட் பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்ட்டு. யார? சாண்ட்ராவியா? சாண்ட்ராவை எல்லாரும் டார்கெட் பண்ண போறாங்க. இனிமே சாண்ட்ரா ஆட போறாங்க பாருங்க ஆட்டம், அதுதான் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கம்ருதீனும் அரோராவும் தனித்தனியா தன்னோட கேமை விளையாடலாம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அரோரா கம்ருதீன் கிட்ட போறது கிடையாது. ஆனா கம்ருதீன் அவங்க மேல இருக்கக்கூடிய காண்டு எரிச்சல் எல்லாம் காட்டணும் அப்படின்றதுக்காக துஷார் இந்த வீட்டு விட்டு போனதுக்கு அரோரா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் கிட்ட சொல்றது மட்டும் இல்லாம அரோரா கிட்டயே அடிக்கடி சொல்றாரு. அதை ஏற்கனவே வார்ன் பண்ணிட்டாங்க, திரும்பவும் என்கிட்ட இது மாதிரி பேசாதீங்க அப்படின்ட்டு. இன்னைக்கும் கிச்சன்ல நின்னபடியே அரோரா கிட்ட அப்படி சொன்ன உடனே அரோரா கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. யாராக இருந்தாலும் வெளியே போனவர் உங்களால் தான் வெளியே போனாங்க அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல அவங்களுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கும். அவங்களால போன மாதிரியே இருந்தா கூட அதை வந்து சொல்லி காட்டக்கூடாது. இதை தேவையில்லாம கம்ருதீன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.